நாகை, திருவாரூர் என இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கியுள்ள Nagapattinam மக்களவைத் தொகுதி சோழர் சாம்ராஜ்யத்தின் சுவடுகளை தன்னகத்தே கொண்டு முக்கிய வரலாற்று மையமாக திகழ்கிறது. இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி மற்றவர்களும் கூடும் நாகூர் தர்கா, உலகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் வந்து வழிபடும் வேளாங்கண்ணி பேராலயம், இந்து மத ஆன்மீக தலமான சிக்கல் சிங்காரவேலர் ஆலயம் என மத நல்லிணக்கத்தின் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இத்தொகுதி. டெல்டா மாவட்டங்களின் கடைசி இடமாக காவிரியின் கடைமடை பகுதியாக அமைந்துள்ள நாகை தொகுதி நெல் உற்பத்தியை அதிகம் கொடுக்கும் பகுதியாகும். பாரம்பரியமிக்க நாகை துறைமுகம், வரிசை கட்டி நிற்கும் மீன்பிடி படகுகள், கடலையே வாழ்வாதாரமாக கொண்ட மீனவர்கள், கச்சா எண்ணெய் எடுப்பதால் உருவாகும் பிரச்சனைகள், உப்பு சத்தியாகிரகம் நடந்த வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் வெண் படலமாக பரவியிருக்கும் உப்பளங்கள் ஆகியவை நாகை தொகுதியின் தனித்த அடையாளங்கள். நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கும் வேட்பாளர்களை சந்திக்க இத்தொகுதியின் வாக்காளர்கள் பல்வேறு கோரிக்கைகளுடன் தயாராக காத்திருக்கிறார்கள். குறிப்பாக நெல் உற்பத்தியில் சாதனை படைத்து வரும் நாகை, திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை மற்றும் காப்பீட்டு திட்டங்களை அரசே ஏற்பது போன்ற நீண்டகால கோரிக்கைகளை வலியுறுத்துகிறார்கள்.
எங்களுக்கு நெல்லுக்கான விலையை வந்து கூடுதலாக்கி கொடுக்கணும். மத்திய அரசு தான் நெல்லை நிர்ணயம் பண்ணுறாங்க விலையை. வெறும் ஒரு குவிண்டாலுக்கு தமிழக அரசு கொடுக்கும் மானியம் சேர்த்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா தான் கிடைக்கிது. எங்களுக்கு நாலாயிரம் ரூபா வரைக்கும் கிடைச்சா மட்டும்தான் நல்லா இருக்கும். அதை நாங்கள் எதிர்பார்ப்போட காத்திருக்கோம். காப்பீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பன்னாட்டு கம்பெனிகள் கம்பெனிகள் தான் கிட்ட அதானி கம்பெனின்னு சொல்லலாம். ஆறு வருடத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காங்க. இந்த காப்பீடு திட்டத்தை மத்திய அரசை ஏற்று நடத்துனாங்க அப்படின்னா இந்த பணம் பூரா எங்களோட வரி பணம் பூரா மீண்டும் அரசுக்கே வரணும்.
விவசாயம் பிரதான தொழிலாக இருந்தும் முன்னோர்களால் கட்டமைக்கப்பட்ட பல வாய்க்கால்களின் கரைகள் முறையாக பராமரிக்கப்படாமல் இருப்பதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. ஆறுகளின் வாய்க்கால்களை சீரமைப்பதோடு விவசாயம் சார்ந்த உப தொழில்களையும் உருவாக்கி தர வேண்டும் என்பது விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட அந்த பாசன கட்டமைப்புகள் முழுமையாக இன்றைக்கு சேதமடைந்த நிலையில் இருக்கிறது. எனவே இந்த கட்டமைப்புகளை நாம் வந்து முழுமையாக புனரமைப்பு செய்தால் விவசாயத்தினுடைய அந்த வருவாயை நாம் பெருக்கிட முடியும் என்கின்ற எதிர்பார்ப்போடு ஆண்டுக்காண்டு விவசாயிகள் தங்களுடைய குமுறலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த உபத்தொழில்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
அதிக மீனவர்களையும் அதிக மீன் வளத்தையும் கொண்டுள்ள நாகை தொகுதியில் தாங்கள் பிடித்த மீன்களை நேரடியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் கேரளாவுக்கு அனுப்பி அங்கிருந்து ஏற்றுமதி செய்ய வேண்டிய நிலை நீடிப்பது வேடிக்கையல்ல, வேதனை என்கிறார்கள் ஏற்றுமதியாளர்கள். கடலில் பிடித்து வரும் மீன்களை அதிநவீன முறையில் பதப்படுத்தும் குளிர்பதன கிடங்குகளை அமைக்க வேண்டும் என்பது அவர்களின் கோரிக்கை.
தூத்துக்குடி, கன்னியாகுமரி, சென்னை இந்த மூணு பகுதியிலிருந்தும் பிடிக்கப்படுற மீனை காட்டிலும் nagapattinamத்தில் பிடிக்கப்படுற மீன் அதிகம். ஆனால் நாகையிலேருந்து ஏற்றுமதி பண்ண முடியறதில்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே ஃப்ரீசிங் பிளான்ட் இல்லாதது. இங்கே ஃப்ரீசிங் பிளான்ட் வந்தால் நேரடியாக ஆயிரக்கணக்கான பேருக்கும் மறைமுகமாக லட்சக்கணக்கான பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள மீனவர்களுக்கும் சரியான விலை கிடைக்கும்.
தொகுதியை ஒட்டியுள்ள தனியார் துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியில் இருந்து காற்றில் பரவும் துகள்களால் சுவாச கோளாறு, சரும வியாதி உள்ளிட்ட வியாதிகள் ஏற்படுவதுடன் நாகூர் தர்காவின் மினார்களும் பொலிவிழப்பது தொகுதி மக்களுக்கு கவலையளிக்கும் அம்சமாக மாறியுள்ளது.
நிலக்கரிகள் இறக்குமதி பண்ணதுனால எங்கள் ஊரில் உள்ள மக்களுடைய பொது சுகாதாரம் தொடர்ந்து பாதிக்கப்படுது. அவர்கள் உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுது. பெரிய பெரிய மினராக்கள்லாம் பழுதடையுது. இது மாதிரி சூழ்நிலைகளுக்கு நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். நிலக்கரி இறக்குமதியை தடை செஞ்சு அதை வந்து ஒரு வியாபார பயன்பாட்டுக்கான துறைமுகமாக தான் கொண்டு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரணுங்கிறது இந்த பாராளுமன்றத்தோட முக்கியமான கோரிக்கையாக இருக்குது.
அக்கரைப்பேட்டை வேளாங்கண்ணி சாலையில் பணிகள் முடிக்கப்பட்டும் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கும் மேம்பாலம் திறக்கப்பட்டால் அங்கு போக்குவரத்து பிரச்சினை எளிதாகும் என்பதும், அதிமுக ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்ட வேதாரண்யம் ஜவுளி பூங்காவுக்கு புத்துயிர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பு. தங்கள் தொகுதியில் வேலைவாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்கிறார்கள் நாகையின் இளம் தலைமுறை வாக்காளர்கள்.
படித்த இளைஞர் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் வேலை வாய்ப்புன்றது இங்கே ஒரு ஒரு பத்து ச ஒரு பத்து சதவீதம் கூட இங்கே கிடையவே கிடையாது. அதிகப்படியாக சென்னை இல்லை வெளிநாடு வெளி ஊர் போயிடுறாங்க. ஆனால் வாக்குறுதிக்கு கொடுக்கும் போது இங்கே இளைஞர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துறதுக்கு இங்கே பல விழா தொழிற்சாலைகளை உருவாக்குனா பொதுமக்கள் மிகவும் ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க.
நாகை மக்களவை தொகுதியில் அதிக அளவில் கிடைக்கும் வைக்கோலை வைத்து காகித தொழிற்சாலை அமைத்தல், வேதாரண்யம் வேளாங்கண்ணிக்கு இணைப்பு ரயில், உப்பளங்களின் குத்தகையை புதுப்பித்தல், திருவாரூர் திருத்துறைப்பூண்டி வழியாக காரைக்குடிக்கு ரயிலை மீண்டும் இயக்குதல், முகத்வார மீனவ கிராமங்களில் தூண்டில் வளைவுகளை அமைத்தல் ஆகியவை தொகுதி மக்களின் இதர கோரிக்கைகளாக உள்ளன. நாகை மக்களவை தொகுதியை பொறுத்தவரை நாகை, கீழ்வேளூர், வேதாரண்யம், திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டி என ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. தனி தொகுதியாக உள்ள நாகை தொகுதியை இதுவரை காங்கிரஸ் ஐந்து தடவையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏழு முறையும் கைப்பற்றியுள்ளன. திமுக நான்கு முறையும் அதிமுக இரண்டு தடவையும் வெற்றி கண்டுள்ளன. இந்த முறை நாகை மக்களவை தொகுதியின் பிரதிநிதியாக நாடாளுமன்றம் செல்ல திமுக அதிமுக கூட்டணி முதல் பாஜக, நாம் தமிழர் கட்சி வரை அனைத்து கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டிருக்க தங்கள் வாழ்வாதாரத்துக்கான கோரிக்கை பட்டியலுடன் அவர்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் நாகை வாக்காளர்கள். சன் செய்திகளுக்காக nagapattinamத்திலிருந்து சே சகாதேவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.